இன்றைக்கி வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக சீவல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் கடையில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக இருக்கணும் மாவு. இதை வந்து நம்ம இப்போ ஜலிச்சு எடுத்துக்கணும். அதே டம்ளரில் கால் டம்ளர் கடலை மாவு, பொரிகடலையும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அது கால் டம்ளர் சேர்த்துட்டு நல்லா ஜலிச்சு ஓரமாக எடுத்து வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி கப்பில் 3 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதை மாவோட சேர்த்துக்கணும். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கணும். இந்த மாவுக்கு தேவையான உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறணும். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா தண்ணி தெளித்து நல்லா மாவு வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். இந்த மாவை ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. இப்போ முறுக்கு புளியிற உரல் எடுத்திருக்கேன். அதில் நல்லா எண்ணெய் தடவிட்டு இந்த சீவல் போடுற அந்த அச்சு போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை எடுத்து உள்ளே சேர்த்துட்டு இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. அப்படியே எண்ணெயில் போட்டு நல்லா புளிஞ்சு விட்டுடலாம். நேராக நம்ம எண்ணெயிலே புளியும் போது கையில் வந்து அனல் படும். கையை கொஞ்சம் மேலே தூக்கி பிடிச்சிட்டு புளிஞ்சோம்னா கையில் வந்து அனல் படாது. போட்டதும் உடனே கரண்டியை வச்சு திருப்பக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடணும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போடணும். அப்போ தான் திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வெந்ததும் இந்த மாதிரி கலர் மாறி வரும். இந்த சமயத்தில் நம்ம எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சீவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத சொல்லுங்கள்.